அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? நீங்கள் அனைவரும் நலமோடு இருப்பதற்காக அன்றாடும் அடியேன் சில யாக வேள்விகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக அந்த இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி சகோதர சகோதரிகள் நிறைய நபர்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆச்சாரியார் ஐயா அவர்களே, நாங்கள் எந்த கோவிலுக்கு சென்று வந்தால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருமே இந்த முக்கியமான இந்த கோவில் வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய பரிகார முறைகள், வேள்வி முறைகள் அதெல்லாம் வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் ரிஷபராசிக்காரா ஒரு பாக்கியத்தை அடைவது, ஒரு தனத்தை பெறுவது, ஒரு சுகங்களை அடைவது, குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பது, இதற்காகவே நீங்கள் வழிபட்டு வரக்கூடிய தெய்வம் எதுவாக இருக்குமென்றால் நிச்சயமாக நவக்கிரகங்களிலே ஒன்றாக முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை நீங்கள் வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துவிடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரருடைய குணங்கள் ஒரு அற்புதமான குணங்கள். தொழிலிலே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். உங்களுடைய குணாதிசயங்களை மற்றொரு வீடியோ பதிவுகளாக தருவேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? ரிஷபராசிக்கார சகோதர சகோதரிகள் எந்த கோவிலுக்கு வழிபட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் சிறப்பாக சொல்லிட்டு வர்றேன். அப்போ சனி கிரகத்தை நீங்கள் வழிபட வேண்டும். எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா ரிஷபராசிக்கு பாக்கியாதிபதியும் சனிதான். அப்போது சுக்கிரனும் சனியும் உங்கள் ராசியை ஆட்கொள்வதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பிரீத்தி வழிபாடு தான் பண்ணணும். இப்போ சனி வழிபாடுனா நாங்கள் திருநள்ளாறு போக வேணுமா, அல்லது சனியோட அந்த உயர்வான குகைக்குன்னு சொல்லுவாங்க, கர்நாடக மாநிலத்தில் இருக்குது, அங்கே போகணுமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும்.
பல இடங்களில் நவக்கிரக கோவில்கள் இருந்தாலும் மலை சார்ந்த கோவில்கள் இருந்துச்சுன்னா அங்கே போய் சனி பகவானுக்கு கருப்பு நிற ஆடை உடுத்தி, நல்லா பாருங்க, மாலை போட்டது மாதிரி கருப்பு நிற ஆடை உடுத்தி அல்லது கருப்பு கலந்த எந்த ஆடையும் உடுத்தலாம். கருப்புலேயே பல டிசைனுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஆடை உடுத்தி சனி பகவானை 3 முறை வலம் வரணும். சனி பகவான் தனி சிலையாக இருந்தால் 3 முறை நீங்கள் வலம் வரணும். அல்லது நவ கிரகங்களோடு சனி பகவான் தான் இருக்காரு, வேற வழி இல்லை அப்படின்னா நீங்கள் 11 முறை வலம் வர வேண்டும். 9 முறை இல்லாமல் தன்னிச்சையாக 3 முறை சனி பிரீத்திக்கு நீங்கள் வலம் வரணும். அப்படி வலம் வந்து வேண்டிக் கொண்டு அந்த கோவிலிலே இருக்கக்கூடிய கொடி மரத்துக்கு அடியில் ஒரு 1 மணி நேரம், முடிஞ்ச அளவில் ஒரு அரை மணி நேரமாவது உட்கார்ந்துருக்கணும். ரிஷபராசி சொந்தங்களே, உங்களுடைய வழிபாட்டு முறைகளிலே இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு இந்த ஒரு சூட்சுமத்தை சொல்லுகின்றேன். அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்திருக்க ஆணும் சரி பெண்ணும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்களும் பல நன்மைகளும் பலவிதமான திடீர் வரவுகளும் வர வேண்டுமென்றால் கோவில் வழிபாட்டிலே இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வசந்தமாக மாறும் என்பது வேத விதி. அப்போ நீங்கள் வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள், உங்களுடைய வழிபாட்டு முறையிலே இருக்கக்கூடியதை அது எப்பயும் போல வழிபடுங்கள். சிறப்பான வழிபாடு அப்படின்னா நிச்சயமாக சனி பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்படி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடும். 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ பாக்கியஸ்தானம் தான் சனி பகவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சனி வழிபாடு நீங்கள் செய்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் பலவிதமான நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபராசி சகோதர சொந்தங்களே, இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்யுங்க. போய் அர்ச்சனை பண்ணணுமா? தேவையில்லை. ஏதாவது வேள்வி பண்ணணுமா? வேண்டாம். சும்மா போய் தரிசனம் பண்ணிட்டு 1 மணி நேரம் அந்த கோவிலிலே உட்கார்ந்துருக்கணும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி. சிறப்பு அப்படின்னாக்க மலை சார்ந்த கோவில்கள் இருந்து அங்கே சனி பகவான் இருந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா பல கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அப்போ சனி பகவானுடைய அந்த ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளும் ஆரோக்கியங்களும் பலவிதமான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதுபோல நல்ல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டே இருப்பேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.